Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரியில் உள்ள ஏரி கண்மாயில் மறுகால் பாயும் தண்ணீரில் மக்கள் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் முத்துராமலிங்கம் இணைந்திருக்கிறார். முத்துராமலிங்கம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ளது ஏரியூர் கம்மாய். அதாவது கலுங்குப்பட்டியில் இருக்கிற ஏரியூர் கம்மாய். இந்த ஏரி கம்மாய் வந்து சுமார் 227 ஏக்கர் பரப்பளவு உள்ள 383 நீர்ப்பாசன ஆயக்கட்டுதாரர்கள் பயன்பெறும் வகையில ஒரு இந்த கம்மாயில வந்து 3 TMC அளவுக்கு தண்ணீரை தேக்கி வளர்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய, அதாவது மாவட்டத்திலே உள்ள மிகப்பெரிய கம்மாய் வந்து இந்த ஏரியூர் கம்மாய். இந்த ஏரியூர் கம்மாய் வந்து தற்பொழுது வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கி தீவிரமடைந்து பல்வேறு பகுதிகளில் மழை பெய்ததால் அந்த மழையின் காரணமாக, அதாவது அழகர் கோயில் மற்றும் பூதக்குடி மலை போன்ற மலைகளில் பெய்த மழையின் நீர் வந்து கீழவளவு, மேலூர், எருமைப்பட்டி, உப்பிலான்பட்டி வழியாக ஏரியூர் கம்மாய்க்கு அந்த கலுங்குப்பட்டிக்கு வந்து கம்மாய்க்கு வரும். இந்த கம்மாய்க்கு வந்து இப்ப தற்பொழுது நீர்வரத்து அதிகமாக உள்ளதால் வந்து இப்ப நீர் வந்து முற்றிலுமாக அந்த கம்மாய் நிரம்பி, அந்த கம்மாய் நிரம்பிய முதல் முழு கொள்வலை எட்டியுள்ளது. மேலும் முழு குழவை எட்டில் தொடர்ந்து அந்த வருகின்ற நீரின் அளவு அப்படியே கம்மாய் வந்து அந்த கலுங்கில வந்து அருவி போல ஆர்ப்பரித்து கொட்டி சென்று வருகிறது. இதனால் சுற்றுவட்டார பகுதியில் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால வந்து அந்த பகுதியில வந்து குளித்து, அதாவது இளைஞர்கள் எல்லாமே குளித்து ஆனந்த குளித்து மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி முத்துராமலிங்கம்.